எதனால் வந்து உங்களுக்கு காயின் கொலை செய்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயினுடைய கிரியைகள் வந்து நீதி உள்ளவைகளால் இல்லை, ஆனால் ஆபேலுடைய கிரியை வந்து நீதி உள்ளதாக இருந்தது. அப்போது நீதியுள்ள கிரியைகளை எதிர்த்து நிற்கிற எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா காயின் தான். ஏன்னா நீதியை பேசுகிறோம் பார்த்தீங்களா, நீதியை பேசும் பொழுது அநீதியாக இருக்கிறவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அதுபோல் எங்கெல்லாம் நீதியை பேசும் பொழுது ஜனங்கள் எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே காயின்கள் தான். ஸோ அப்போ இந்த காயின்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கிறது. ஸோ காயின் ஏன் கொலை செய்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கிரியைகள் சரியில்லை, அடுத்தனுடைய கிரியை சரியாக இருக்குது அப்படின்றதுக்காக வந்து கொலை செய்கிறான். அப்போ காயின் என்ன செஞ்சுருக்கணும், தன்னுடைய கிரியைகள் சரியாக இல்லாததை பார்த்து இதிலிருந்து மனம் திரும்புகிற விஷயத்துக்குள்ளே போயிருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆனால் தன்னுடைய கிரியைகளை அவன் சரி பண்ணாமல் அவன் என்ன பண்ணான், நீதி உள்ள ஒரு மனிதனை கொலை செய்வதற்காக துணிஞ்சிட்டான். ஸோ அப்போது எவர்களுக்கு ஐயோ?
ஐயோ. இவர்கள் காயீனுடைய வழியில் நடந்து, பிலேயாம் கூலிக்காகச் செய்த வஞ்சகத்திலே விரைந்தோடி, கோரா எதிர்த்துப் பேசின பாவத்திற்குள்ளாகிக் கெட்டுப்போனார்கள்.
காயினுடைய. ஸோ அப்போ யாருக்கு ஐயோனா, காயினுடைய வழியில் நடக்கிறவர்களுக்கு ஐயோ.